நான் இது வரைக்கும் எடுக்கிற படங்களில் என்ன அறியாமையே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கேன்.
நான் அத்தினி, நான் சித்தினி, நான் பத்மினி, நான் சங்கினி.
பொள்ளாச்சியில் தப்பு நடந்ததுன்னா பசங்க மட்டுமே காரணம் அல்ல, நீ உன்னோட வீக்னஸ்ஸை அதை அவன் கரெக்டாக யூஸ் பண்ணி உன்னை கொண்டு போயிட்டான்.
சார், இதே அவரோட பொண்ணாக இருந்தால் அப்படி செய்வாரா? நாங்கள் கேட்கறது அதுதான். அந்த குழந்தைக்கு நீ அப்பாவாக இருந்தால் நீ அப்படி பண்ணுவியா? இல்லை வேற யாருன்னா ஏற்றுப்பாங்களா?
பிள்ளைகளை சைட் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே அந்த ஏஜுக்கு உண்டான ஒரு சமாச்சாரங்கிறதுனால
பலான சமாச்சார வசனங்களுக்கு புகழ்பெற்ற இயக்குனர் பாக்யராஜ் தற்போது புதிய சிக்கலில் சிக்கியுள்ளார்.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது. பெண்கள் வந்து நீங்கள் இடம் கொடுக்கறது தான் தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்துடுது. அதனால நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு அது கரெக்டாக இருக்கும். வெறும் பசங்களை மட்டும் தப்பு சொல்கிறது அப்படிங்கிறது வந்து
இன்னைக்கு இந்த குழந்தைன்றதுல நாளைக்கு இவரோட பேத்திக்கே அந்த மாதிரி நிலைமை ஆச்சுன்னா என்ன பண்ணுவார்? அது கரெக்டுன்னு சொல்லுவாரா? ஆண்கள் பண்ணுற தப்புன்றது சொல்லுவாரா? அவர் பேத்தி மேலே சொல்லிடுவாரா? என்ன கிடையாது இல்லை. அப்போ அவர் பண்ணும்போது என்ன சொல்லுவார்? என் பேத்தி மேலே தப்பு இல்லைன்னு தானே சொல்லு.
என்னென்ன ஒரு சின்ன வீடு வச்சுட்டான்னா இவன் என்ன வேணாலும் சின்ன வீட்டுக்கு பண்ணிடுவான். காசு பணம் என்ன வேணுமோ கொடுக்குறதெல்லாம் கொடுத்துருவான். ஆனால் பெரிய வீடு டிஸ்டர்பே பண்ண மாட்டான். ஆனால் அதே பேப்பரில் நீங்கள் பாருங்க, என்னென்னா கள்ளக்காதலன் அப்படின்னுக்காக புருஷனையே கொன்னுட்டாங்க.
அது சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அவர் சொன்னது தப்பு தான். எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த லேடிஸை கேட்டாலும் பாக்யராஜ் சார் சொன்னது தப்பு தப்பு தான். நாங்கள் எதிர்ப்பு நிறைய தெரிவிப்போம் அவருக்காக.
ஆம்பளை தப்பு பண்ணான்னா ஏதோ போகிற போக்கில் போயிட்டு அப்படி வந்துடுவான், அது வேற மாதிரி ஆகி போகும். பெண்கள் அந்த விஷயத்துல வந்து தப்பாகி போச்சுன்னா அது மிகப்பெரிய தப்புக்கு கொண்டு போய் விட்டுரும்.
பெண் இனத்தையே இழிவுபடுத்தும் வகையில் பாக்யராஜ் பேச்சு அமைந்துள்ளதாகவும் இதற்கு திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவிப்பதுடன் இயக்குனர் சங்கம், எழுத்தாளர் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது.
குழந்தையை கொன்னுட்டாங்க இப்படிங்கிற news எல்லாம் வர்றது என்னதுனால அப்படின்னு சொன்னோம்னா, அதுதான் லேடிஸ் வந்து அந்த கண்ட்ரோலில் இருக்கணும், அவங்கள வந்து அந்த லிமிட்டில் வச்சுருக்கணும்.
என்னடா ஆச்சு உனக்கு இன்னைக்கு? என்னமோ ஆச்சு, ஏதோ ஆச்சு, எப்படியோ போச்சு.